வணக்கம். டிவிகே அடுத்தடுத்து நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்துகிறாங்க. பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பதாம் தேதி உப்பளம் மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை அவங்க நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கான ஆயத்த பணிகள்லாம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஈரோட்டில் செங்கோட்டையன் அவர்கள் போய் சேர்ந்திருந்தார் இல்லையா? ஸோ அவருடைய தலைமையில் வந்து அவர் முன்னெடுத்து விஜய் அவர்களை பங்கேற்க வைத்து ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நட நடத்த ஏற்பாடு வந்து செய்திருக்காங்க ஈரோட்டில் வர பதினாறாம் தேதி. ஆனால் இடம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இப்பொழுது அனுமதி மறுத்திருக்காங்க போல. வேற இடத்த நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து எழுபத்தையாயிரம் பேருக்கு இங்கே கூட முடியாது, நீங்கள் சொல்கிற இடத்துல எழுபத்தையாயிரம் பேர் கூட முடியாது. ஸோ வேறு இடத்த வந்து சூஸ் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அந்த தேதியை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இன்னும் அதற்கான அனுமதிகள்லாம் கிடைக்கல அப்படின்ற செய்திகள் வருது. ஸோ அடுத்தடுத்து டிவிகே வந்து பொதுக்கூட்டங்கள் நிறைய மீட்டிங்லாம் வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படின்றத செய்திகள் வாயிலாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அரசியல் ரீதியாக திமுகவுக்கு ஆளும் கட்சிக்கு என்ன மாதிரி நெருக்கடியை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியானது இருக்கு இல்லையா? இப்போ அங்கங்க வந்து பொதுக்கூட்டங்களை போட போறாங்க டிவிகே, அங்கெல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக வந்து இந்த thiruparankundram issue வந்து பெரிய இஷ்யூவாக மாறிச்சு. தேசிய அளவில் தேசிய ஊடகங்கள்லாம் வந்து அதை கவர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் மாற்றத்தை தரப்போகிறோம், நாங்கள் தான் அடுத்த ஆட்சி கட்டில் அமர போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவிகே வந்து அமைதி காத்தாங்க. அதே போல் வந்து கவினுடைய அந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு வார்த்தை வாயிலிருந்து வராமல் டிவிகே அந்த விஷயத்தை கடந்து போனாங்க. இது போல் பல்வேறு விஷயங்களை டிவிகே கடந்துட்டு போகிறாங்க. அதுவும் முக்கியமான விஷயம், அந்த கவின் படுகொலை அப்படின்றது சாதி ரீதியாக நடத்தப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை. அது அது த சாதி அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க டிவிகே. ஆனால் சாதிய ஆணவ படுகொலை நடக்கும் பொழுது இந்தியாவே வந்து தமிழ்நாட்டை நோக்கி கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருந்த சூழல்ல இப்போ நாங்கள் இப்படியான ஒரு சாதி ஆணவ படுகொலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பின சூழல்ல கூட தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய டிவிகே ஒரு வார்த்தையை வந்து வாய் திறந்து சொல்லாமல் இருந்தாங்க. ஸோ அம்பேத்கர் கொள்கை தலைவர்னாங்க. ஆனால் இந்த பக்கம் சாதிய ஆணவ படுகொலை நடக்கும்பொழுது அமைதி காத்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். ஸோ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் வந்து மத ரீதியான ஒரு மோதலாக அது மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஸோ அது ஒரு மாதிரி இப்போது காம் ஆகிருக்கு. ஸோ அது எப்போ என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சூழலானது இப்பொழுது இருந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் உறுதியான ஒரு தீர்ப்புகள் வராமல் இருக்குது, மேல்முறையீடு அப்படின்னு வந்து போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு கூட வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இப்படியான ஒரு விஷயமானது போயிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் விவகாரம் அப்படின்றது தேசிய அளவில் தேசிய ஊடகங்கள்லாம் கவர் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் மாற்றத்தை தரப்போகிறோம், நாங்கள் தான் அடுத்த ஆட்சி கட்டில் அமர போகிறோம்னு சொல்லக்கூடிய டிவிக்கே அது குறித்து ஒரு வார்த்தை வந்து திறக்காம ஒரு ஒரு சின்ன ஒரு ரைட்டை கூட எழுதாமல் வந்து கடந்துட்டு போகிறாங்க. அதே போல் வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த போது இதே விஜயை பார்க்க இந்த விஷயங்களுக்கு கூட வந்து நேரடியாக விஜய் காரணம் கிடையாது, இதுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் அவருடைய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னா இப்படியான முக்கியமான இஷ்யூ நடக்கும் பொழுது வந்து அதற்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் டைரக்டாக டிவிக்கேவே இன்வால்வ் ஆன ஒரு இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவம் கரூரில். விஜயை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போகிறாங்க. குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், சின்ன சின்ன பசங்க, ஆண்கள் எல்லாருமே வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து இறந்து போகிறாங்க. ஆனால் அந்த விவகாரம் தொடர்பாக மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாருங்க. கடைசி வரை அந்த கட்சிக்காரங்க என்ன என்னதாங்க இது அப்படின்றத விளக்கி சொல்லலை. தைரியமாக இருந்தா கைது பண்ணி பாருங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், இந்த பில்டப்லாம் விட்டாரே தவிர விஜய் உருப்படியா இது என்ன நடந்துச்சாங்க, யாரு தான் பொறுப்பு, தார்மீக பொறுப்பு ஏற்று நாங்கள் மன்னிப்பு சொல்கிறோம், ஒரு வார்த்தை ஒரு மன்னிப்பு எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொது மன்னிப்பு இந்த மக்கள்கிட்ட, இறந்து போன அந்த குடும்பத்துக்கிட்ட ஒரு பொது மன்னிப்பு பொது வெளியில கேட்கல. ஏன்னா அது பொது வெளியில் நடந்த சம்பவம், ஒரு பொதுக்கூட்டம், அது ஒன்றும் வந்து கட்சி ஆஃபீஸ்க்குள்ள நடந்த சம்பவம் கிடையாது. நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ள கூட்டு மன்னிப்பு கேட்கறது, காலில் விழுந்தன்னு சொல்றாங்க, என்ன விழுந்தீங்க என்ன கதைன்னு நமக்கு தெரியல. ஸோ கட்சி ஆஃபீஸில் நடக்கிற ஒரு சம்பவம் கிடையாது, அது ஒரு பொது வெளியில் நடந்துச்சு. கரூரில் வந்து ஒரு பொது வெளியில வந்து அது நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அரங்கேறி இருந்தது. நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருந்தாங்க. அப்போ நீங்க பொது வெளியில மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும் தார்மீகமாக. சரி, சதி இதுன்றீங்க, ரைட், ஓகே, ரைட். தார்மீகமாக ஒரு பொறுப்பு, உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனா தார்மீகமாக பொறுப்பேற்று நாற்பத்தோரு பேர் இறந்து போனால் இந்த சம்பவத்துக்கு நாங்கள் வந்து மன்னிப்பு மன்னிப்பு கேட்டுக்கிறோம், வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், இனிமே இது போன்ற சம்பவங்கள் ஏற்படாத வண்ணம் எங்களுடைய பொதுக்கூட்டங்களை நாங்கள் திட்டமிடுறோம் அப்படி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கிறாங்கள. வாயவே திறக்காம மூணு நாள் கழிச்சு ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாரு. அன்னைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்துகிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஆளா பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர்னு எண்ணிக்கை வந்துகிட்டு இருக்கு, இறந்துகிட்டு இருக்காங்கன்னு. மனசாட்சியே இல்லாம அன்னைக்கு கிளம்பி க பனையூர்ல வந்து படுத்துக்கிட்டாரு. அது ஒரு ரைட்டப் ஒண்ணு. ஏதோ ஏதோ வந்து ஃபின்லாண்டில் வந்து ஏதோ ஒரு கூட்ட நெரிசல்ல ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு ரைட்டப் எழுதுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரைட்டப்பை எழுதி ஒரு நாலு வரியில ஒரு ரைட்டப் எழுதி ட்விட்டர்ல போட்டாரு. போய் பனையூர்ல மூணு நாள் படுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஆளையே காணோம். அவர் மட்டும் ஆளை காணோம்னு பார்த்தா கட்சிக்காரன் எவனையுமே காணோம். இப்படி டிவிகேவுடைய அந்த செயல்பாடுகள் ரொம்ப பிற்போக்குத்தனமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க நாங்கள் முற்போக்கா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸா அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அரசியல் நகர்வுகளை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இவ்வளோ பிற்போக்கான ஒரு கட்சி, இவ்வளோ பயந்தாங்கோலியான ஒரு கட்சி, கொள்கையும் ஒரு மண்ணும் இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு என்ன மண்ணுக்கு வேணும் அப்படின்ற ஒரு கேள்வியானது அடிப்படையாக எழுது. இந்த கேள்வியை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி எழுப்பிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லா நிர்வாகிகளும் ரொம்ப அழகாக, ரொம்ப ஆணித்தரமாக, ரொம்ப அழுத்தமாக இந்த கேள்வியில எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய ஸ்பீச்சும் இன்னொரு பக்கம் idumbavanam karthik அவர்களுடைய ஸ்பீச்சும் ரொம்ப வைரலாக ஜென்சி இளைஞர்களால் பகிரக்கூடிய ஒரு காணொலியாக மாறி இருக்கு.
அந்த அன்னைக்கு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்டேன், ஏன் வெளியே வந்தீங்க? எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனையை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும், அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பார்த்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது. வேற யார் போலாம்? ஆதோ போலாம். புசி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்றான்.
நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் பப்ளிக்கும் இவங்களுடைய வீடியோவை பகிரக்கூடிய அளவில் ஒரு பக்கம் ஆதாரப்பூர்வமாக ஆணித்தரமான கேள்விகள், இன்னொரு பக்கம் காமெடியான அவங்கள கேலி கிண்டல், டிவிகேவை கேலி கிண்டல் செய்யக்கூடிய தொனியில் ஒரு காணொலி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய காணொலிகள் சமூக வலைதளங்களில் இப்பொழுது ரீல்ஸாக மாறி ஜென்ரல் பப்ளிக்காலையும் பகிரக்கூடிய ஒரு வீடியோவாக மாறி நிற்குது. இந்த மக்கள் மன்றம் அப்படின்னு வந்து தந்தி டிவியோடைய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் வந்து திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுகிறாங்க. அப்பொழுது அவர் பேசின அந்த கருத்துக்கள்லாம் வந்து இப்பொழுது வீடியோவாக ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த வீடியோ வந்து இப்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. டிவிகேவை அப்படி இப்படின்னு விமர்சிக்காமல் இறங்கி அடிக்கிறாரு. ஸோ அது நிறைய மக்களால் ரசிக்கப்படுது. சில டிவிகே நண்பர்கள் கூட ரசிப்பாங்க போல், நல்லா தான் பேசுகிறாரு, பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நம்ம தலைவரை பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுமே வந்து ரசிக்கக்கூடிய அளவில் தான் அவருடைய கருத்துக்களானது இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து idumbavanam karthik அவருடைய கருத்துக்கள் சொன்னால், அவர் வந்து இந்த புதுச்சேரி பொதுக்கூட்டத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஸோ அந்த பதிவை நான் இங்கே வாசிச்சிடுறேன். புதுச்சேரியில் விஜயின் தலைமையில் தவெகவின் பொதுக்கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. அங்கு என்ன பேசப்போகிறார் விஜய்? அங்கு ஆட்சியில் இருக்கும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியை விமர்சித்து பேசுவாரா? ரங்கசாமி நெருக்கம் என்பதால் என்ஆர் காங்கிரஸை விமர்சித்து பேசுவதற்கு வாய்ப்பு குறைவு. பாஜக கரூர் மரணங்களுக்கு பிறகு அப்பெயரை உச்சரிக்கவே தயங்குகிறார். அவர்களை பேசினால் ரங்கசாமியையும் பேச வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் அதற்கும் வாய்ப்பு குறைவு. காங்கிரஸ் அவர்களோடு கூட்டணி வைக்கத்தான் நாக்கை தொங்க போட்டு கொண்டு அலைகிறாரே, பிறகெங்கு விமர்சித்து பேச? அதிமுக தமிழ்நாட்டிலேயே அதிமுகவை பேச மாட்டார், புதுச்சேரியில் சுத்தம் போக அங்கு அதிமுகவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை. வழக்கம் போல திமுகவை பேசுவாரா? புதுச்சேரியில் ஸ்டாலின் அரசை விமர்சித்து பேசவா முடியும்? போக புதுச்சேரியில் வெறும் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டுமே வைத்திருக்கிற திமுகவை பேசி என்ன பயன்? அப்போது என்னதான் பேசுவார் விஜய்? ஜான் ஆரோக்கியசாமிக்கே வெளிச்சம் அப்படின்றத idumbavanam karthik அவர்கள் அவருடைய பதிவாக போட்டிருக்காரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்த முடியாது அப்படின்ற ஒரு நிலை வந்து வந்து போச்சு. தமிழ்நாட்டில் இனி அவங்க நடத்த முடியாது அப்படின்ற ஒரு நிலையை வந்து வந்துருச்சு. அதனால பாண்டிச்சேரியில் ஒரு ரோட் ஷோ நடத்தி அங்கே வரக்கூடிய அந்த கூட்டத்தை, அந்த பில்டப் வந்து வச்சு தமிழ்நாட்டில் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தலாம் அப்படின்றது அவங்களுடைய திட்டமாக இருந்திருக்கும். அதுலேயும் புதுச்சேரி காவல்துறை மண்ணள்ளி போட்டாங்க. வேற வழி இல்லாமல் சரி வந்து கேட்டுட்டோம், ரோட் ஷோ தான் நடத்த முடியல, சரி பொதுக்கூட்டத்தையாவது நடத்திட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பளத்தில் வந்து உப்பளம் மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ரொம்ப கெடுபிடியை வந்து போட்டிருக்காங்க போல. என்னத்தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உள்ளூர்காராகவே இருந்தாலும் சும்மா இஷ்டத்துக்குலாம் ரோட் ஷோ அது இதுன்னு வந்து கேட்டுட்டு இருக்காதீங்க. பொதுக்கூட்டத்துக்கும் ஐயாயிரம் பேர் தான் கூப்பிட்டு வரணும். அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து யாரும் வந்துடக்கூடாது. அந்த எல்லையோர மாவட்டங்கள் இருக்கும், விழுப்புரம், கடலூர், திருவண்ணா அந்த இடத்துல இருந்து யாரும் வந்துடக்கூடாது. ஒன்லி பாண்டிச்சேரி இளைஞர்கள் மட்டும்தான், பாண்டிச்சேரி மக்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் பங்கேற்கணும் அப்படின்னு ரொம்ப கெடுபிடியான தமிழ்நாடு காவல்துறையை விட புதுச்சேரி காவல்துறை போட்டு கிடுக்குப்பிடி போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நம்மளை காப்பாத்திடுவாருன்னு நினைச்சிருப்பார் விஜய். புஸ்ஸியாச்சு கிசியாச்சு கம்முனு போயா அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி காவல்துறை போட்டு ஒரு கிடுக்குப்பிடியே போட்டிருக்காங்க. ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் தான் கணக்கு. ஐயாயிரம் பேரும் வந்து இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு தான் என்டர் ஆகணும். எல்லா பாதுகாப்பு வசதிகளும் உள்ள, அதாவது எமர்ஜென்சி எல்லா விஷயங்களும் இருக்கணும், தண்ணி கிண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமாக ரொம்ப கெடுபிடியோடு காவல்துறை இந்த அனுமதியை கொடுத்துருக்கிறதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த ஏற்பாடுகள்லாம் வந்து அந்த உப்பளம் மைதானத்தில் போயிட்டு இருக்கிறதாக செய்திகள் வருது. இறுதியாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் தமிழ்நாட்டுக்கு. அதனால ஒரு யூஸும் தமிழக மக்களுக்கு, தமிழர்களுக்கு கிடையாது. அது பாண்டிச்சேரி தமிழர்களாகவும் சரி, தமிழ்நாடு தமிழர்களுக்கும் சரி, உலகத் தமிழர்கள் எந்த தமிழர்களுக்கும் வந்து இந்த டிவிகே அப்படின்ற ஒரு கட்சியால் அப்படியே ஒரு இம்மி அளவு கூட எந்த பயனும் வந்து கிடையாது. மத ரீதியாக ஒரு பிரச்சனை ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது ஏற்படும் பொழுதும் அமைதி காப்பாங்க. சாதி ரீதியாக படுகொலை செய்யப்படும் பொழுதும் அமைதி காப்பாங்க. என்னத்தான் கொள்கை தலைவர், உங்கள் கொள்கை என்ன? கொள்கையை கேட்டால் திருக்குறள் சொல்கிறீங்க, என்ன கதை அப்படின்றதே நமக்கு தெரியல. ஸோ கேப்ரியல் அண்ணா வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். அவர் நேர்காணல்லையும் சொல்லுவார், தனிப்பட்ட முறையில் என்கிட்டையும் அந்த விஷயத்த சொல்லுவார். என்ன அப்படின்னா, இஷ்யூ வச்சு திமுகவுக்கு டிவிக்கு நெருக்கடி கொடுக்கறதே கிடையாது. அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டிவிகேவுடைய செயல்பாடுகள் மீது நமக்கு சந்தேகம் வந்திருக்காது, உண்மையாகவே அவங்க திமுக எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் நம்மளும் இருந்திருப்போம். ஆனால் டிவிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்லி ஒரு நரேட்டிவ் செட்டிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Stalin versus Vijay, D M K versus T V K அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களே தவிர, டிஎம்கே வந்து உண்மையால சறுக்கக்கூடிய இடங்கள்ல டிஎம்கேவுக்கு நெருக்கடியை கொடுத்து, அவங்களுடைய ஆட்சிக்கு நெருக்கடியை கொடுத்து ஒரு அரசியலை டிவிகே இதுவரை பண்ணவே இல்லை. அதனால தான் நம்ம சொல்கிறோம் அவங்களுடைய செயல்பாடுகளில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிறைய நேர்காணலையும் சொல்லியிருக்காரு. ஸோ என்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் சொல்லுவார். இதே தான் இதுதான் உண்மை. இஷ்யூ பேஸ்டாக டிஎம்கேவை டிவிகே இதுவரையும் அட்டாக்கே பண்ணல. என்ன பல இடங்கள்ல டிஎம்கே சறுக்கி இருக்கு, ஆனால் ஒரு இடத்துல கூட வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியை டிவிகே டிஎம்கேக்கு கொடுத்ததே கிடையாது. வெறும் நரேட்டிவ் செட்டிங் தான். ஸ்டாலின் ஒன்றும் கிடையாது, நான் தான் Stalin versus Vijay, T V K versus D M K, இந்த நரேட்டிவ் செட் பண்ண தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்களே தவிர எந்த இஷ்யூ பற்றியும் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பற்றியும் இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருபத்தி ஆறுக்கு அப்புறம் டிவிக்கே கிடையாது. அது வந்து இருபத்தி ஆறு கடைசி தேர்தல் அவங்களுக்கு இருபத்தொம்போது தான். இருபத்தி ஆறில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருபத்தொம்போது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது கமல் மாதிரி தான். அதை தாண்டி டிவிகேவுடைய பாலிடிக்ஸ் என்ன? ஏங்க தேர்தல் நெருங்கிட்டு இருக்குங்க. இருபத்தாறு தேர்தல் முதல் தேர்தல் அவங்களுக்கு. இந்த தேர்தல்லே வந்து குப்புறப்படுத்திட்டு இருக்காங்க, போய் பரணமலை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இறங்கவே மாட்டோம், இறங்கவே மாட்டோம், வெளியே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணமலை ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த கட்சி எப்படியே இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் திமுக மாதிரி, அண்ணா திமுக மாதிரி, நாம் தமிழர் மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒரு அரசியல் எப்படி இவங்கெல்லாம் பண்ணுவாங்க? என்ன நம்பிக்கையில இளைஞர்கள் இவங்க பின்னாடி போறாங்க அப்படின்றதே பெரிய வியப்பாக இருக்கு. ஒரு சினிமா மோகம், அதை தாண்டி விஜய் கிட்ட சொல்லிக்கிற அளவுக்கான எந்த அரசியலும் கிடையாது. அது கண்டிப்பாக இருபத்தி ஆறு தேர்தல் முடிவில் நிறைய பேர் உணர்வாங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட்டான உணர்வு. அதுக்கு முன்னாடி உணர்ந்துருங்க. அப்படி உணர்ந்துட்டீங்க அப்படின்னா வேறு கட்சியாக வச்சு கொஞ்சம் எழுச்சி பெறும். நாம் தமிழர் கட்சி போன்ற புதிய அரசியல் கட்சிகள், உண்மையாக மாற்ற சொல்லக்கூடிய சில கட்சிகள்லாம் வந்து கொஞ்சம் எழுச்சி பெறும். தவறான ஒரு மாற்ற தமிழக மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து அல்லோலப்பட்டுறாதீங்க அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நன்றி.